ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் புலவரின் இயற்பெயர்களும் சிறப்பு பெயர். ஃபஸ்ட்டு வந்து பெருஞ்சித்திரனார். அவருடைய இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம், சிறப்பு பெயர் பாவலரேறு. நெக்ஸ்ட்டு பாரதிதாசன் சுப்புரத்தினம் பாவேந்தர், சிறப்பு பெயர் வந்து பாவேந்தர். மூன்றாவது தமிழ் அழகனார் சண்முக சுந்தரம் இயற்பெயர், சிறப்பு பெயர் சந்த கவிமணி. பாரதியார் சுப்பிரமணியன் இயற்பெயர், சிறப்பு பெயர் தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி. ஐந்தாவது பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், அவருக்கு சிறப்பு பெயர் வந்து மக்கள் கவிஞர். முடியரசன் இயற்பெயர் துரைராசு, சிறப்பு பெயர் திராவிட நாட்டின் வானம்பாடி. தாராபாரதி இயற்பெயர் ராதாகிருஷ்ணன், சிறப்பு பெயர் கவி ஞாயிறு. எட்டாவது நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் அல்லது ராமலிங்கம் பிள்ளை, சிறப்பு பெயர் வந்து காந்திய கவிஞர். ஒன்பதாவது உடுமலை நாராயண கவி, அவருடைய இயற்பெயர் வந்து நாராயணசாமி, சிறப்பு பெயர் பகுத்தறிவு கவிராயர். 10வது சுரதா ராசகோபாலன் வந்து இயற்பெயர், சிறப்பு பெயர் உவமை கவிஞர். 11வது ராஜமார்த்தாண்டன், அவருடைய சிறப்பு பெயரில் அவர் வந்து என்னென்னா கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யாருன்னா ராஜமார்த்தாண்டன். 12வது முத்துராமலிங்க தேவர், அவருக்கு நிறைய பேர் இருக்குது. தேசியம் காத்த செம்மல், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், வங்கச்சிங்கம். எழில் முதல்வன், அவருடைய இயற்பெயர் வந்து மா. ராமலிங்கம். தேவநாய பாவாணர், அவருடைய சிறப்பு பெயர் வந்து மொழி ஞாயிறு. அடுத்து 16வது முத்துசாமி, அவருடைய சிறப்பு பெயர் கலை ஞாயிறு. திருவி கல்யாணசுந்தரனார், அவருடைய சிறப்பு பெயர் வந்து தமிழ் முனிவர். 18வது உ. வே. சாமிநாதன், அவருடைய சிறப்பு பெயர் தமிழ் தாத்தா. 19வது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, அவருடைய சிறப்பு பெயர் நவீன கம்பர். 20 புதுமை பித்தன், அவருடைய இயற்பெயர் சோ. விருத்தாச்சலம், சிறப்பு பெயர் சிறுகதை மன்னன். 21 சோமசுந்தர பாரதியார், சிறப்பு பெயர் நாவலர்.
கதிரேச செட்டியார் பண்டிதமணி, சிறப்பு பெயர் வந்து பண்டிதமணி. அடுத்து 23 மு. வரதராசனார் தமிழ்நாட்டு பெர்னாட்சா. மு. வரதராசனார் வந்து தமிழ்நாட்டு பெர்னாட்சா சிறப்பு பெயர். நெக்ஸ்ட் 24 அறிஞர் அண்ணா தென்னாட்டு பெர்னாட்சா. தமிழ்நாட்டு பெர்னாட்சா வந்து மு. வரதராசனார். அறிஞர் அண்ணா வந்து தென்னாட்டு பெர்னாட்சா. 25 வாணிதாசன் எத்திராசாலு என்ற அரங்கசாமி. எத்திராசாலு என்ற அரங்கசாமி இயற்பெயர் தமிழகத்தின் வேட்ஸ்வொர்த். அவர் வந்து தமிழகத்தின் வேட்ஸ்வொர்த் வந்து சிறப்பு பெயர். அடுத்தது கவிஞரேறு சொல்லலாம் பாவலர்மணி. கவிஞரேறு பாவலர்மணி. 26 வந்து தேசிக விநாயகனார். அவருடைய சிறப்பு பெயர் கவிமணி. நெக்ஸ்ட்டு சுஜாதா. 27 சுஜாதா அவர்களுடைய இயற்பெயர் வந்து ரங்கராஜன். கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. சுந்தரர் நம்பியாரூரர் இயற்பெயர். கமலாலயன் குணசேகரன். காளமேக புலவர் வரதன். கந்தர்வன் நாகலிங்கம். சீத்தலை சாத்தனார் சாத்தன். காரி ஆசான் காரி இயற்பெயர். நெக்ஸ்ட் 35வது வள்ளியப்பா. அவருடைய சிறப்பு பெயர் வந்து குழந்தை கவிஞர். வள்ளியப்பா வந்து குழந்தை கவிஞர். ஜெயகாந்தன் அவருடைய சிறப்பு பெயர் வந்து தமிழ்நாட்டின் மாபோசான். மௌனி சிறுகதையின் திருமூலர். அப்துல் ரகுமான் படிம கவிஞர் கவிக்கோ. படிம கவிஞர் கவிக்கோ. வால்டர் ஸ்காட் உலக சிறுகதையின் தந்தை. வால்டர் ஸ்காட் வந்து உலக சிறுகதையின் தந்தை. ரா. பி. சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர். வீரராகவ முதலியார் அந்தக் கவி. நேரு ஆசிய ஜோதி. நேரு வந்து ஆசிய ஜோதி. நெக்ஸ்ட்டு வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் அவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்சு ஜோசப் பெசுகி. நாகூர் ரூமி முகமது ரஃபி. அயோத்திதாசர் காத்தவராயன். குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு சுல்தான் அப்துல் காதர். கம்பர் கவி சக்கரவர்த்தி சிறப்பு பெயர். சேக்கிழார் அருண் மொழித்தேவர். ராமலிங்க அடிகள் ஓதாது உணர்ந்த பெருமாள். திருஞான சம்பந்தர் ஆளுடை பிள்ளை. திருநாவுக்கரசர் மருள் நீக்கியார். ஆண்டாள் சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி சிறப்பு பெயர். வாணிதாசனுக்கு நிறைய பேர் இருக்குது. தமிழகத்தின் வேட்ஸ்வொர்த், கவிஞரேறு, பாவலர்மணி, புதுமை கவிஞர், தமிழ்நாட்டு தாகூர். Thanks all.